ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய தமிழக பாஜகவுடைய ஒரு முக்கிய பொறுப்பு நம்ம ஹெச் ராஜா அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஆறு பேர் கொண்ட குழு தான் நம்ம பாஜகவை வழிநடத்த போகுது. அந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் ஒரு தலைவராக நம்ம ஹெச் ராஜா அவர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அதற்கு ஹெச் ராஜா அவர்கள் ட்விட்டர் மூலியமாக நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் மற்றும் அமித்ஷா அவர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக நம்ம ஹெச் ராஜா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். என்னை தமிழக பாஜகவின் ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்த பாரத பிரதமர் வளர்ச்சி நாயகன் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் நவீன சாணக்கியர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷா அவர்களுக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் தேசிய தலைவருமான மரியாதைக்குரிய ஜே பி ஜே பி நட்டா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நம்ம ஹெச் ராஜா அவர்கள் தற்போது அவருடைய ட்விட்டர் பக்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக தமிழக பாஜகவில் தற்போது ஒரு சில குழப்பங்கள் சென்று கொண்டிருக்கு. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லும் ஒரு கருத்திற்கு தமிழிசை அவர்கள் சொல்லும் ஒரு கருத்திற்கும் பல முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் இது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து என தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு பக்கம் தமிழிசை ஆதரவாளர்கள், ஒரு பக்கம் அண்ணாமலை ஆதரவாளர்கள் என பாஜகவில் தற்போது சில குழப்பங்கள், பல கோஷ்டி மோதல்கள் கூட சொல்லலாம். அந்த மாதிரி சில குழப்பங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலை நேரத்தில் வந்து நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல மேற்படிப்பிற்காக அவர் வந்து போயிருக்காரு. இந்த நிலையில நம்ம ஹெச் ராஜா அவர்களை வந்து ஒருங்கிணைப்பாளராக ஒரு குழு அமைத்து அதுக்கு ஒருங்கிணைப்பாளராக நம்ம ஹெச் ராஜா அவர்களை நம்ம பாஜக தேசிய தலைமை அறிவிச்சிருக்காங்க. ஹெச் ராஜா அவர்களை பொறுத்தவரை ஹெச் ராஜா அவர்கள் ஒரு சீனியர் லீடர், ஒரு பக்குவப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா அவருடைய தலைமையில பாஜக வந்து இந்த மூன்று மாதத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி காணும். முக்கியமாக இந்த குழப்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா ஹெச் ராஜா அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் நம்ம வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஹெச் ராஜா அவர்கள் தலைமை உங்களுக்கு எப்படி இருக்கும், பிடித்திருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க வந்து பொறுத்திருந்து பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you friends.